அதிகார துஷ்பிரயோகம், ஆணவம், Mamata இவையெல்லாம் ஒரு அரசியல்வாதியை, அதிகாரத்தில் இருப்பவர்களை எதை வேண்டுமானாலும் செய்ய சொல்லும் என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக கடந்த வாரம் ஒன்பதாம் தேதி அன்று கொல்கத்தா ஆர்ஜிகர் மருத்துவமனையிலே நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு கொடூரமான கற்பழிப்பு மற்றும் கொலை சம்பவமானது நமக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. Mamata பானர்ஜி தன்னுடைய முதல்வர் பதவி என்பது நிரந்தரமானது என்று நினைத்து கொண்டு தான் செய்வதுதான் சட்டம், தான் சொல்வதுதான் நீதி என்கிற வகையிலே ஒரு மிகப்பெரிய தவறான, உண்மையிலேயே நெஞ்சு பதை பதைக்கின்ற செயல்களை செய்து கொண்டிருக்கிறார் Mamata பானர்ஜி. நீதிமன்றம் கடுமையாக இதை கண்டிக்கிறது. இந்த அரசாங்கம் என்ன செய்கிறது, மாநில அரசாங்கம் என்று சொல்லி கடுமையான விமர்சனத்தை முன்வைத்து இந்த அரசாங்கம் வேண்டுமென்றே திட்டமிட்ட ரீதியிலே இது தற்கொலை என்று மூட பார்க்கிறது என்று சொல்லி இதை சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுகிறது. அதுவரையிலே அமைதியாக இருந்த Mamata பானர்ஜி முதலமைச்சர் திடீரென்று பொங்கி எழுந்து நான்கு நாட்களுக்குள்ளாக சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று சொல்கிறார், கெஞ்சுகிறார். மூன்று நாட்கள் அவகாசம் கொடுங்கள், எப்படியாவது கண்டுபிடித்து விடுவோம் என்று. இதற்கிடையில சிபிஐ விசாரணை உறுதியாக வேண்டும் என்று சொல்லி கேட்டபொழுது நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுகிறது. சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்ட ஒரு சில மணி நேரங்களில் அந்த மருத்துவமனைக்குள்ளே ஒரு மிகப்பெரிய கும்பல் புகுந்து சூறையாடுகிறது. அங்கிருந்த அத்தனை தடயங்களும் அழிக்கப்பட்டு விட்டன. ஏன், யார் இதை செய்தது என்றால் தேசிய கொடியை ஏந்தி பாஜகவினர் உள்ளே வந்து விட்டார்கள் என்று Mamata பானர்ஜி சொல்கிறார். அதன் பிறகு இவர்கள் நினைப்பது போல எதுவும் இல்லை, இது இவர்கள் சொல்வது போன்ற கொடூரம் இல்லை என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்த Mamata பானர்ஜி திடீரென்று நேற்றைய தினம் கொல்கத்தாவிலே ஊர்வலம் செல்கிறார். அதாவது குற்றவாளிக்கு மரண தண்டனை அளிக்க அளிக்கப்பட்டே ஆக வேண்டும் என்று Mamata பானர்ஜி ஊர்வலம் செல்கிறார். எப்படி இங்கே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் நாளைக்கு திமுக ஒரு ஊர்வலம் போச்சுன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி.
ஒரு கொடூரமான கொலை, கற்பழிப்பு ஒரு பெண்ணுக்கு நடந்திருக்கு, ஒரு பெண்ணின் பெண் முதல்வராக இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில். ஆனால் இதுவரைக்கும் வாய் திறந்து யாரும் பேசவில்லை. ஒன்பதாம் தேதியிலிருந்து இன்று வரையில எந்த இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் பேசவில்லை. எங்கே சென்றார்கள் கம்யூனிஸ்டுகளும் காங்கிரசும்? ராகுல் காந்தி ஏன் இதுவரை வாய் திறக்கவில்லை? ஏன் உங்களால் போராட்டம் நடத்த முடியவில்லை? தமிழ்நாட்டிலே பாரதிய ஜனதா கட்சி இது குறித்து ஒரு அமைதி போராட்டம், மெழுகுவர்த்தி ஏந்தி போராட்டம் என்று அறிவித்த பொழுது இரவு பன்னிரண்டு மணிக்கு காவல்துறை எங்களுடைய தொண்டர்களுடைய வீடுகளுக்கு சென்று நீங்கள் ஊர்வலம் நடத்தக்கூடாது என்று தடை போடுகிற அளவிற்கு அவ்வளவு என்ன பாசம் Mamata பானர்ஜி மீது? ஒரு பெண் கொடூரமாக கொலை செய்யப்பட்டும் கூட உங்களால் கேள்வி கேட்க முடியவில்லை என்றால் இதைவிட ஒரு கேவலமான, இதை விட ஒரு கீழ்த்தரமான மலிவான அரசியலை உங்களால் செய்ய முடியுமா? இதுதான் நீதியா? இதுதான் நியாயமா? இதுதான் நீங்கள் பெண்களுக்காக பரிந்து பேசக்கூடிய விஷயங்களா? இந்த நாட்டில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. இதுவரையிலும் எதிர்க்கட்சிகள் வாய் திறக்காது மௌனமாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அனைவருக்கும் பதவி, அதனால் வரும் சுகம், அந்த சுகத்தினால் வரும் பணம், இதுதான் தேவையா? பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்திற்கு, அந்த பெண்ணிற்கு நியாயம் கிடைக்க வேண்டாமா? ஒரு மாநிலத்தினுடைய சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய அரசே, அந்த துறை அமைச்சர், உள்துறை அமைச்சர், காவல்துறையும் Mamata பானர்ஜியின் கீழே இருக்கிறது. அதே போல சுகாதாரத்துறையும் Mamata பானர்ஜியின் கீழே இருக்கிறது. தொடர்ந்து மேற்கு வங்காளத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இத்தகைய மிக மோசமான சம்பவங்களை கண்டிக்க முடியாத எதிர்க்கட்சிகள் இந்த நாட்டை நாசமாக்கும் முயற்சியிலே ஈடுபட்டிருக்கின்றன, அவர்களோடு துணை போகின்றன என்று மிகவும் கடுமையான ஒரு குற்றச்சாட்டை நாம் முன்வைக்கிறோம். அரசியலுக்கு அப்பாற்பட்டு அனைவரும் ஒன்று திரண்டு கண்டிக்க வேண்டிய நேரம் இது. மீண்டும் இது போன்ற ஒரு குற்றம் நடக்கக்கூடாது. Mamata பானர்ஜி உண்மையிலேயே Mamata பானர்ஜி பொறுப்பு இருந்தால், நேர்மை இருந்தால் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு போக வேண்டும். அதை திமுகவினுடைய தலைவர் ஸ்டாலின் உட்பட, கனிமொழி உட்பட, காங்கிரசினுடைய தலைவர் ராகுல் உட்பட அனைவரும் Mamata பானர்ஜியினுடைய ராஜினாமாவின் நேரம் கோரியிருக்க வேண்டாமா? அந்த அரசாங்கம் வெளியேற வேண்டாமா? இந்த அரசாங்கம் இனி மேற்கு வங்காளத்தை ஆட்சி புரிய தகுதியற்று ஆகிவிட்டது என்று நீதிமன்றம் சொல்கிறது. ஏனென்றால் அந்த மருத்துவமனையில் நடந்த அந்த கலவரத்தை கூட, அந்த வழக்கை கூட சிபிஐக்கு கொடுத்து விட்டது கொல்கத்தா உயர் நீதிமன்றம். இந்த அளவிற்கு இந்த விவகாரம் எடுத்துக்கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் இதுவரையிலும் யாரும் வாய் திறக்கவில்லை. யாரும் இது குறித்து தொலைக்காட்சிகள் கூட விவாதங்கள் கூட நடத்த மறுக்கின்றன என்று சொன்னால் என்ன உங்களுடைய அரசியல்? பதவிக்காக, அந்த பதவி தரும் சுகத்திற்காக, அந்த சுகம் தரும் பணத்திற்காக இப்படிப்பட்ட அரசியல் தேவையா என்பதை மக்களே நீங்களே முடிவு செய்யுங்கள்.